ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் சின்னமனூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டரை ஏக்கர் இருக்குது. கம்மியான இடமா தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்குது. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு, தார் ரோட்டு மேலேயே இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வாழை, திராட்சை எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல தண்ணி வசதி எதுவும் இல்லை. நம்ம போர் போட்டு இபி சர்வீஸ் வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாம்.
ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க ஏக்கர். இடத்த நேரில் வந்து பாருங்கள்.
சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.